ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் பார்க்க போகிறோம். அது வந்து பீன்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸில் வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 5 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இது கூடயே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் எல்லாம் அந்த குக்கரில் போட்டுக்கோங்க. குக்கரில் போட்டாச்சு. குக்கரில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பீன்ஸ் லேசாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இதையே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பீன்ஸ் பொரியல் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.